குடும்ப தகராறால பக்கத்து வீட்டுல இருந்த ஒருத்தர் கோவத்துல ஆசிட் எடுத்து மூணு வயசு குழந்தையோட முகத்துல வீசி அடிச்சாரு. அந்த குழந்தையோட முகம் வெந்தது மட்டும் இல்லாம அவங்களோட கண்கள் பார்வையையும் இழந்தது. இந்த சம்பவம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஹரியானால ஹிசார் மாவட்டத்துல இருக்க புதானா கிராமத்துல நடந்தது. அந்த சிறுமியை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தவங்க இன்னைக்கு சுதந்திரமா வெளியே சுத்திட்டு இருக்காங்க. காவல்துறையால அவங்கள சட்டத்துக்கு முன்னால கொண்டு வர முடியல. அந்த சிறுமிக்கும் நியாயம் கிடைக்கல. அந்த சிறுமி இந்த வருஷம் நடந்த டுவெல்த் பப்ளிக் எக்ஸாம்ல தொண்ணூத்தஞ்சு புள்ளி ஆறு சதவீதம் மதிப்பெண் எடுத்து தன்னோட ஸ்கூல்லயே முதலிடம் பிடிச்சிருக்காங்க. கண் பார்வையை இழந்ததுல இருந்தே வாழ்க்கையில பல சோதனைகளை கடக்க வேண்டியதா இருந்தது. எல்லாத்துக்குமே அவங்களோட பெற்றோரை சார்ந்து இருக்க வேண்டியதா இருந்தது. இந்த எல்லா சவால்களையும் தாண்டி வர்றதுக்கு கஃபியோட பெற்றோரும் ஆசிரியரும் அவங்களுக்கு நிறைய உதவி செஞ்சிருக்காங்க. கல்வி கற்கிறதுக்காக சண்டிகர்ல இருக்க பார்வையற்றோருக்கான பள்ளியில இவங்களை சேர்த்து விட்டாங்க. கஃபி குரல் புத்தகங்கள் மூலமா தான் படிக்க ஆரம்பிச்சாங்க. படிப்புல அவங்களோட ஆர்வமும் அதிகமாச்சு. டெல்லி யூனிவர்சிட்டியில பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல டிகிரியை முடிச்சு ஐஏஎஸ் அதிகாரி ஆகணும்ன்றதுதான் கஃபியோட கனவு. கண் பார்வை இல்லைனாலும் சின்ன வயசுல இருந்து இவ்வளவு இன்னல்களை தாண்டி முடங்கி உட்காராம எழுந்து வெளியே வந்து முன்னேறணும்ன்ற இவங்களோட தைரியம் தான் இன்னைக்கு இவங்களை ஜெயிக்க வச்சது. இவங்க படிச்சு இந்த அளவு மதிப்பெண் எடுத்ததுக்கும் இனிமே படிக்க போறதுக்கும் தொழில்நுட்பமும் ஒரு முக்கியமான காரணமா இருக்கு.